ஹாய் MyV3ADS மக்களே, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. அப்டேட் எதுவுமே இல்லை. இருந்தால் ஏதாச்சும் போடலாம்னு நினச்சேன், ஒரு அப்டேட்டும் இல்லை. ப்ளஸ் நானும் ரொம்ப பிஸி ஒர்க்கில், ஆஃபீஸ் ஒர்க் கொஞ்சம் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ அந்த பக்கமே வர முடியல. சரி அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நமக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். அப்டேட் எதாவது இருந்திருந்தால் கூட வந்திருப்பேன். வெறும் நியூ இயர் வாழ்த்துக்கள் மட்டும்தான் டேரக்டர் சொன்னதுனால, சார் நியூ இயர் வாழ்த்து நீங்களே எல்லாருமே அவரோட சேனலில் பார்த்துருப்பீங்க அப்படின்னால அதை பற்றி என்னத்தை நம்ம டீகோட் பண்ணிக்கிட்டு, அதையும் டீகோட் பண்ணி சில சேனலில் சொன்னாங்க. அதெல்லாம் அந்த டீகோட்டில் ஒன்றும் இல்லை. சரி, இன்றைக்கி MyV3ADSல் கேஸ் ஹியரிங் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சது என்னென்னா மறுபடியும் அகைன் தோ கிலோமீட்டர் தான் போயிட்டு ஏழாந்தேதி வா அப்படின்ட்டாங்க. ஸோ அர்ஜென்ட் ஆயிடுச்சு. அர்ஜென்ட் பண்ணிட்டு ஸோ ஏழாந்தேதி நீ திரும்பி வரணும், மறுபடியும் தோ கிலோமீட்டர் தான். ஸோ இதே தான் ஒன் இயர் ஆயிடுச்சு. பணம் மக்களுக்கு கிடச்சி ஒன் இயர் ஆயிடுச்சு. போன ஜனவரிக்கு அவர் அரெஸ்ட் ஆனார்னு கே பார்த்துருந்தேன், அந்த கேஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தேன். அதுக்கப்புறம் சில பேர் கிடச்சிருக்கலாம் பணம். ஆனால் அவர் அரெஸ்ட் ஆனதுலேருந்து இப்போ வந்துருச்சுன்னா ஜனவரி, அடுத்த ஜனவரி வந்துருச்சு. ஸோ ஒன் இயர் கிட்ட ஆகிப்போச்சு. இன்னும் எத்தனை இயர் ஆகும்னு எனக்கு தெரில. ஏன்னா நிறைய பேர் சொன்னது என்னென்னா ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் போகும் அந்த கேஸு, இல்லை six five minimum five years இந்த கேஸ் இப்படியே இழுத்துக்கிட்டே போகும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட அதை பெருசாக நம்பலை. இப்படியெல்லாம் போகுமா, டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு நடக்க வாய்ப்பு இருக்காதா அப்படின்னு நினச்சேன். ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயிலே இவ்வளோ நாள் இழுக்குது. ப்ளஸ் வந்து டேரக்டர் சத்யானந்தனா அதுக்கப்புறம் எந்த ஸ்டெப்பும் எடுத்த மாதிரி தெரில. அவர் சைட்லேருந்து ரிலாக்ஸேஷனுக்கு அப்ளையே பண்ணலை. எதுக்கு இப்போ அப்ளை பண்ணிக்கிட்டு வெயிட் பண்ணுவோம், முதல்ல ஆன்டிசிபேட்டரி பெயில் கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் மெதுவாக பார்க்கலாம் அப்படின்ட்டு அவர் அதை பெருசாகவே எடுத்துக்கல. ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் ஓவராக ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே நிறைய பேர் இங்கே கதறிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறத குறைச்சிட்டு டக்கு டக்குன்னு அவர் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ சார்ஜ் ஷீட்டே இன்னும் போட ட்ரை பண்ணல. இஓடபிள்யூஸில் இஓடபிள்யூலேருந்து எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கிற மாதிரி தெரியல. ரொம்ப ஸ்லோவாக இருக்குது ப்ராசஸ். மேபி நிறைய கேசஸ் இருக்கலாம். ஸோ அதில் ஏதோ ஒரு கேஸுன்னும் போல் எல்லா கேஸையும் பார்க்கும்போது இதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிக்க முடியாமல் இருக்கலாம். சரி அவங்களோட சரி. பட் சத்யானந்தனுக்கு இது ஒன்று தானே, அந்த ஒரு கம்பெனி தானே இருக்குது. அவரை நம்பி எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் இப்போ வரைக்கும் அவரை ட்ரஸ்ட் பண்ணுறாங்க. ட்ரஸ்டிங்கெல்லாம் இங்கே குறைச்சலே கிடையாது. அவ்வளோ மக்களும் ஒரே ஒரு நியூ இயர் வாழ்த்துக்கள் சொன்னதுக்கே அவ்வளோ மக்கள் வந்து குமியிறாங்க. குமிஞ்சு அவருக்கு வந்து நல்ல லட்சம் வெல்வ லட்சம்னு அத்தனை மக்கள் ஓடி வராங்க. ஸோ அவர் தான் வேகமாக ஸ்டெப் எடுக்கணும். நல்ல கம்பெனினா அவர் தான் ஸ்டெப் எடுக்கணும் சீக்கிரமாக அந்த கேஸை முடிச்சுட்டு வெளில வர்றதுக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, பா பாசிபிலிட்டிஸ் இல்லை. பட் அவர் சைட்லேருந்து ஏதாவது ஒரு நம்பிக்கை எடுத்தால் தானே மக்கள்லாம் இன்னும் கொஞ்சமாச்சும் திரும்ப நம்பிக்கையோடு இருப்பாங்க. மக்கள் எவ்வளோ நாள் பொறுத்துக்கு போகிறாங்கன்னு எனக்கு அதுவுமே ஆச்சரியமாக இருக்குது. எப்படிரா இவ்வளோ தூரம் பணத்தை கொடுத்துட்டு இவ்வளோ நாள் ஏமா ஏமாந்து அப்படியே காசு இல்லாமல் சும்மா நின்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இன்னும் எத்தனை நாள் நிற்க போகிறீங்கன்னு தெரில. அசோக் ஸ்ரீநிதி கூட ஒரு தடவை பெட்டே கட்டியிருந்தாப்புல, அந்த நவம்பருக்குள்ளே பணம் வ வரவே வராது, எத்தனை நவம்பர் ஆனாலும் பணம் வராது அப்படின்னு சொல்லியிருந்தார். நவம்பர் முடிஞ்சு டிசம்பர் முடிஞ்சு இப்போ ஜனவரியே வந்துருச்சு. நானும் கூட சொல்லியிருந்தேன், பொங்கல் அப்போ கூட சொல்லியிருந்தேன், நீ நியூ இயர் தான் அப்படின்னு. நியூ இயரும் முடிஞ்சு போச்சு. இனி பொங்கல் பொங்கல் கூட ரொம்ப பக்கத்தில் இருக்குது, வெறும் இன்னும் ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி தானே இருக்குது. ஸோ பொங்கலை விட்டுருவோம். அடுத்து நம்ம எதிர்பார்க்குறது பிப்ரவரி ஃபோர்டீன் லவ்வர்ஸ் டே, அதை எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பிப்ரவரி ஃபோர்டீன் எதிர்பார்க்கலாம். ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் குடியரசு தினம். ஆனால் பிப்ரவரி ஃபோர்டீன்னு வச்சுக்கோம், இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே காசு கிடச்சிருமா? சான்ஸ் இல்லை, பார்க்கலாம். பாய்.